உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஆன்மீக பக்த கோடிகள் அனைவருக்கும் வாராகி இல்லத்தின் சார்பாக எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் தொடர்ந்து உலகத்தில் யாருமே நாற்பத்தெட்டு நாள் மண்டல யாகம் செய்தது இல்லை.
தமிழரசி அவர்கள் அவருடைய குடும்பம்.
அதாவது மண்டல யாகங்கள் செய்யும் பொழுது பல இடையூறுகள் வரும். அந்த இடையூறுகளை அந்த இடையூறுகளால் தடைப்படும். மீண்டும் அடுத்த ஒரு நாள் நடத்துவார்கள். இதுதான் வந்து இது இது நாள் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே ஆச்சாரியார்கள், குருமார்கள் இவர்களை வைத்து ஆயிரத்தெட்டு ரகசிய மூலிகைகளை கொண்டு இந்த யாகத்தை மிகப்பெரிய அளவிலே வடிவமைத்து, அதாவது யாக குண்டமே ஒன்பது அடி கீழே ஆழமானது. இந்த யாக குண்டத்தை வடிவமைத்து மிகப்பெரிய ஒரு அரங்கம் அமைத்து வ பக்தர்கள் வந்து தங்குவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கம். அந்த அரங்கத்திலே பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து
யாருக்கா திருமணம் தடை இருக்கோ ஒரு வாழை இலை எடுத்துட்டு போயிட்டு அவர்களை கையால சாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. இந்த பூமி புண்ணியமாயிடுச்சு. சாதுக்கள் ஐம்பது பேர் இருந்து மகேஸ்வர பூஜை சிறப்பாக இருக்கும். அவங்க வாயில எடுத்துட்டு சாதம் வாங்கி நீங்க அதை சாப்பிடுங்க. நூறு சதவீதம் இந்த ருத்ரயாகத்துல நடக்கும். ஜெய் வாராகி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் வாராகி. நீங்க எல்லாம் சத்தமா
எப்பேற்ப அதாவது ஏகப்பட்ட நமக்கு வந்து இங்கே உபகாரம் செய்து கொண்டிருக்கின்ற மக்கள், விவிஐபிகள் மற்றும் இருக்கின்ற சிறப்பான அதாவது அதாவது தொலைநோக்கு பார்வையில் ஆன்மீகத்தை பார்க்கின்ற அந்த பெருமக்கள், இன்னும் பொருளுதவி கொடுக்கின்ற நல்லுள்ளங்கள் எவ்வளோ பேர், நிறைய பேர் இந்த யாகத்திற்காக பொருளுதவிகளை கொடுத்து உதவி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பொருள் இருக்க,
தமிழிடம் சார் மேல வாங்க.
சப்தசதி அதான் சண்டி ஹோமம்னு பேரு. இந்த உலகத்தில்
இந்திரா மேடம் மேல வாங்க. காலம் மாறி போச்சு. நிர்மல் சார், சார் ஐயா கொடுங்க. மைதிலி மேம் மேல ஐயா கொடுங்க.
யாகத்துக்கு மட்டும்தான் இவ்வளவு திரவியங்கள் உண்டு. பதினாலு.
இங்கே யாகத்தில் விதைப்பது என்பது தான் இங்கே வந்து சிறப்பு. இந்த சிறப்பு என்னன்னா, இவ்வளவு மூலிகைகளையும் யாகத்திலே விதைத்து ஒரு மாபெரும் யாகத்தை செய்து கொண்டிருக்கிறது.
நவபாஷான வாராகி சக்தி பீடத்தின் தலைமை, அதனுடைய சேர்மன் தான் ஐயா கலியுக சித்தர், கலியுக வாராகி சித்தர் சக்தி ஐயா அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இத்தனை நாள் யாகம் நடந்திருக்கிறது. இந்த யாகத்தினுடைய ஒட்டுமொத்த பவர் மற்ற சக்திகளும் உங்களை வந்து சேரும். அவங்க அவங்க அதாவது அவங்க மேலே வச்ச பில்லி சூனியம், இன்னும் செய்வினை கோளாறுகள், உடல் உபாதைகள், இன்னும் இருக்கின்ற மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், மேலும் வந்து பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காம இருக்குதுன்னு சொல்லிட்டு சில பேர் ரொம்ப வருத்தப்பட்டு இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, ரொம்ப எங்கள் குடும்பமே வந்து சீர்குலைஞ்சு போய் கிடக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படின்னு எக்கச்சக்க பிரச்சனைகளை வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுக்கு அத்துணையும் விட்டு விலகும், உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும். பொதுமக்களும் பக்த கோடிகளும் வாராகி சித்த வாராகி அன்னையுடைய பக்தர்கள் அனைவரும் வாராகி சித்தரிடம் அருள் பெற்று ஆசி பெற்று நீங்கள் உங்கள் வாழ்வை வளமாக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனிவரும் காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.